வணக்கம் நண்பர்களே. பொதுத்துறை வங்கிகளில் தங்க நகை அடகு அப்ரைசர்களின் வருமானம் எப்படி இருக்கும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தங்க நகை அடகு வைப்பது இன்னும் பல ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் முதல் தேர்வாகவே உள்ளது. குறைந்த வட்டி விகிதம், அதிக மதிப்பீடு, பாதுகாப்பு ஆகிய காரணங்களால் பலர் தனியார் நிதி நிறுவனங்களை விட பொதுத்துறை வங்கிகளை நாடுகின்றனர். குறிப்பாக S B I, Indian Bank, Canara Bank, Indian Overseas Bank, Punjab National Bank போன்ற வங்கிகளில் நகைக்கடனுக்கு அதிகமான தேவை உள்ளது. பொதுவாக எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஒன்பது சதவீதம் வரை வட்டி விகிதத்தில் நகைக்கடன் வழங்கப்படுகிறது. விவசாய கடன் அல்லது சிறு வணிக கடன் திட்டங்களின் கீழ் வழங்கப்படும் கடன்களுக்கு வட்டி குறைவாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் ஒரு கிராமுக்கு ரூபாய் ஒன்பதாயிரம் அல்லது அதற்கு மேல் மதிப்பீடு செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. விவசாய கடனாக மூன்று லட்சம் ரூபாய் வரை பெறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. நகை மதிப்பீட்டாளர் அப்ரைசர் யார் அப்படின்னா, பொதுத்துறை வங்கிகளில் நகை மதிப்பீடு செய்பவர்கள் நிரந்தர வங்கி ஊழியர்கள் அல்ல. பெரும்பாலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்கள் தான் அங்கு வேலை பார்க்கிறார்கள். ஒரு நகை கடனுக்கு கமிஷன் அடிப்படையில் அவர்களுக்கு தொகை வழங்கப்படுகிறது. பொதுவாக ஒரு கடனுக்கு அதிகபட்சம் ரூபாய் முன்னூறு வரை கிடைக்கலாம் என கூறப்படுகிறது. ஒரு நாளில் சராசரியாக பதினைந்து முதல் இருபது நகை கடன்கள் செயல்படுத்த முடியும். இதன் அடிப்படையில் ஒரு நாள் வருமானம் மூவாயிரம் முதல் நான்காயிரம் வரை இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. வார விடுமுறைகளை கழித்து பார்த்தால் மாத வருமானம் ரூபாய் எண்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை செல்லக்கூடும் என மதிப்பிடப்படுகிறது. பணியின் சவால்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த வேலை வெளியில் பார்க்க எளிதாக தோன்றினாலும் நடைமுறையில் மிகவும் சவாலானது. வாடிக்கையாளர்கள் நீண்ட நேரம் காத்திருப்பது, நகை மதிப்பீட்டில் துல்லியம் தேவைப்படுவது, போலி நகைகள் கண்டறிதல், கடன் முடித்தவர்களுக்கு நகை திருப்பி வழங்குதல் போன்ற பொறுப்புகள் அனைத்தும் அவர்கள் மீது இருக்கும். ஒரு சிறிய தவறும் பெரிய நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும். தங்கத்தின் விலை உயர்வு காரணமாக அண்மை காலங்களில் நகைக்கடனுக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் இந்த பணியின் அழுத்தமும் அதிகரித்துள்ளது. அதனால் பொதுத்துறை வங்கிகளில் நகை மதிப்பீட்டாளர் பணியை உயர்த்த வருமானத்துடன் கூடிய அதே சமயம் அதிக பொறுப்பும் அழுத்தமும் கொண்ட பணியாக கருதலாம் என சொல்லப்படுகிறது. ஸோ வந்து <clears throat> அப்ரைசர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான் இது. வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ரிஸ்க்கான வேலை. ஏன்னா போலி நகையா உண்மையான நகையா அப்படிங்கிறத முதல்ல ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் அதோட மதிப்பீடை போடணும். ஸோ வந்து இன்னொன்று, அவங்களுக்கு திருப்ப வருவாங்க, அதை கரெக்டாக அவங்களுக்கு திருப்பி கரெக்டாக ஒரிஜினலை எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வரவங்களுக்கு பதில் சொல்லணும். ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து <clears throat> நீங்களும் அப்ரைசர் ஆகலாம். ஸோ அதுக்கான நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்கான கோச்சிங்ஸை எடுத்துக்கிட்டு அது நீங்கள் வந்து தங்க மதிப்பீடு எப்படி பண்ணணும் போகணும் அதுக்கெல்லாம் வந்து நிறையா வந்து கிளாஸஸ் பண்ணுறாங்க வெளியே. அதை நீங்கள் படிச்சுட்டு நீங்களும் வந்து எங்கே வேக்கன்சி இருக்கோ அங்கே நீங்கள் கேட்டு வேக்கன்சி வந்து நோட்டிஃபிகேஷன் பேப்பரில் போடுவாங்க, இல்லை வெப்சைட்டில் போடுவாங்க, இல்லை டேரெக்டாக வந்து அங்கே மேனேஜர்ஸ்கிட்ட சொல்லி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பணியில் போ வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்னொன்று நகைக்கடை கூட தனியாக நீங்கள் வைக்கலாம், அடகு கடை வைக்கலாம், நகைக்கடை வைக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்ரைசர் வந்து சாதாரண கோல்டு அப்ரைசர் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி, அது வருமானமும் ரொம்ப அதிகம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.